இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். எல்லாரும் வந்து ஆங்கில புத்தாண்டை வந்து புத்தாண்டா மகிழ்ச்சியோட எல்லா தேசங்கள்லையும் உள்ளவங்க கொண்டாடி வராங்க. அவங்க மகிழ்ச்சியை வந்து நம்மளும் வந்து பகிர்ந்துக்கிட்டு தமிழ் புத்தாண்டு சித்தர்களோட ஆண்டாக இருந்துட்ட போதும் மக்கள் மகிழ்ந்திருக்கையில் நம்மளும் மகிழ்ச்சியாக இருந்து இறை சபை வாயிலாக சித்தர்களும் அவை கூட வந்து இன்றைக்கி ஆங்கில புத்தாண்டு ஆசி சொல்லியிருக்கு. அதன் வழியில் நம்மளும் நம்ம மனம் நிலையில் உயர்நிலையாக எல்லா சீடர்களும் எல்லா மாந்தர்களும் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிற தருணத்தில் சித்த சபையும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கு. அந்த மகிழ்ச்சியோட மகிழ்ச்சியை கலந்து அது பிரபஞ்சத்தோட கலக்க விட்டு வேறுபட்ட நிலைகள் இல்லாமல் வேற்று மாற்று நிலைகள் இல்லாமல் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா வண்ணம் கொண்ட எல்லா நிலைகள்லையும் உழன்று வர்ற மனிதர்களோட அற்புதமாக அவங்க உயர்வடையணும் அப்படிங்கிற உயர்நிலையில் அவங்களோட கலந்து அவங்க என்ன உயர் என்ன நிலைக்குள்ளே நம்மளும் கலந்து எல்லாம் ஒன்றோடு ஒன்று எல்லாமே உயர் இறை நிலையே அப்படிங்கிற நிலையில் ஆனால் வந்து எல்லாரும் மையமாக வச்சு அற்புதமாக புத்தாண்டு வாழ்த்துக்களை அனைவருக்கும் பகிர்ந்து இன்றைய இந்த ஆங்கில புத்தாண்டுன்னு சொல்லக்கூடிய அதனால் நம்ம சிவசபை சீடர்களுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, தொடர்பாளர்களுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, செய்திகளாக தான் உபதேசங்களாகவும் அந்த உயர் சபையோட ஆற்றலை பகிரக்கூடிய நிகழ்வாகவும் தான் சபையோட பணியாக இருக்குது. சித்தனை எப்படி பிரபஞ்சம் அறிய வைக்கணும், சிவசபையை எப்படி பிரபஞ்சம் அறிய வைக்கணும் அப்படிங்கிற நிகழ்வில் அது இறை சூட்சமாக நிகழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் இயல்பான சீடர்களும் அதை எடுத்து சிரமேற்கொண்டு செய்யலை. இறை சபையோட ஆற்றலை, சித்த சபையில் மகாசபையோட ஆற்றலை, சித்தனோட அவதார சூட்சமத்தை என்ன நடக்கு அப்படிங்கிறத முதல்ல எல்லாரும் தெரிஞ்சு வளம் வரணும். யாரையும் தன்னிலை வந்து இங்கே வந்து முன்னிலைப்படுத்தாமல் இது இறை அனுக்கிரகத்தை ஆசீர்வாதத்தை பெறுகின்ற தளமாக வச்சு எல்லாரும் வர உயர்ந்த பயணம் யுகமாற்ற பயணத்தில் சித்தனோட பயணிக்கும்போது சிவசபையோடு நீங்கள் இணைஞ்சிருக்கீங்க. என்னைக்கு வந்த உடனே அது ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருடம் அப்படிங்கிறது இல்லாமல் பல வருடங்கள் இல்லை மாதிரி தன்னிலைக்கு வந்து சிவசபையை இழுத்துட்டு போயிடணும். சித்தனுக்கு மேலே உட்காந்துடணும், சித்தனுக்கு இணையாக உட்காந்துடணும். அந்த நிலைக்குள்ளே வரையில் நீங்கள் எப்படி இருந்தாலும் தூரம் விலக்கி வச்சு தான் சிவசபை வந்து அனுகிரகம் கொடுக்கும். அதான் இன்றைக்கி வந்து அம்பாள் சொல்லியிருக்காங்க.
அதாவது பெற்றவங்க காட்சிகள் கிடச்சிருச்சு, அனுகிரகங்கள் கிடச்சி, வெற்றிகள் கிடச்சிருச்சுன்னு அடுத்த அடுத்த நிலைக்குள்ளே நீங்கள் வரும்போது, ஏன் கிடைக்காத நிலைகளில் கூட சித்த சபையில் வந்து ஏன் 4 பேர் இருக்காங்க, 8 பேர் இருக்காங்க, 10 பேர் இருக்காங்க அப்படிங்கிற நிலைக்குள்ளே போய்க்கிட்டு, இங்கே என்ன இருக்குது, இறை சூட்சமாக பிரபஞ்சமே இங்கே வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உயர் சூட்சமத்தை அறியாமல் இயல்பு நிலையில் சபையை பார்த்துக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு அந்த நிலைக்குள்ளே போகிறத வந்து சபை ஏற்றுக்கிடாமல் இருக்குது. யார்கிட்டையும் பெறக்கூடிய நிலையில், யாரோடைய ஆலோசனையும் கேட்கக்கூடிய நிலையிலையோ, யாரோட வழிகாட்டுதலோட நிலையில செல்லதுக்கு எப்பவும் சிவசபையோ சிவசபை ஆசானோ தயாராக இல்லை. பிரபஞ்சம் தயாராக இல்லை. முதல்ல உங்கள் சிற்றறிவை வச்சுக்கிட்டு பேரறிவுக்குள்ளே போய் அதுக்குள்ளே போய் நீங்கள் வலம் வர வேண்டாம். இந்த ஆங்கில ஆண்டில் அதை எல்லாருமே இதாக எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் உபகாரமாக இருங்க. உங்கள் நிலை முன்னிலைப்படுத்தி இங்கே உபத்திரங்கள் பண்ணதுக்கு சபை எப்பவும் தயாராக இல்லை. இது எதுக்கு அப்படின்னா, வர்றவங்களுக்கு தனித்தனியாக சொல்லி வைக்க முடியலை. நம்ம அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல, அவங்க எல்லாருக்கும் ஆலோசனை சொல்ல தான் நினச்சிக்கிட்டு அவங்க விலகி நிற்காங்க. குற்றச் செயலோட குற்ற வழியில் நின்றுக்கிட்டு தன்னிலை முன்னிலைப்படுத்தக்கூடிய நிலை தான் இங்கே வந்து எல்லாருக்கும். இது எந்த எளிமையான ஒரு நிலையில், எந்த புரிதல் இல்லாத நிலையிலையும் வந்தாலும் கூட சிவசபையில் வந்து அனுக்கிரகத்தை வாங்கணும்னு வாங்க, சபையோட பணியாற்றணும், சித்தனுக்கு துணையாக இருக்கணும்னு மட்டும் வாங்க. இங்கே வழிகாட்டியாகவும் நீங்கள் வந்து இணைக்கிணையாக துணைக்கு துணையாக அமர்ந்துக்கிட்டு உங்களோட பேரையும் புகழையும் பரப்பதுக்கு சிவசபை எப்பவும் தயார் நிலையில் இல்லை, இருக்க போவதும் இல்லை. எத்தகைய நிலையில் சித்தன் இயல்பு நிலையில் உங்களை ஏற்றி வச்சிருந்தாலும் பிரபஞ்சமோ பிரபஞ்ச பேராற்றல்களோ பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை வந்து எச்சரிக்கையாக மட்டும் இல்லாமல் வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய நிலையில் எச்சரிக்கையாக ஏன் சொல்லப்படுதுன்னா, ஏன்னா வம்பா நீங்கள் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை உயர்வான விஷயங்களாக எடுத்துக்கோங்க. யாரோட உதவியும் சித்த சபைக்கு தேவை இல்லை. சித்த சபையோட உதவி வர்றவங்களுக்கு தேவையாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் இன்றைய நாளில் தெரிவித்து, நீங்கள் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்துருங்க, எவ்வளவு தனவான்களாக இருந்துருங்க, எவ்வளவு உறவினர்களாக நண்பர்களாக இருந்துருங்க, உங்கள் இழுவைக்கும் உங்கள் செயலுக்கும் உங்கள் வழிகாட்டுதலுக்கும் சித்த சபை வராது, அடி பணியாது. அது அடிமுடி காணாத அண்ணாமலைக்கு மட்டும்தான்.
நீங்கள் எப்படி சொல்லிட்டு அலையிறீங்களோ, ஒரு விஷயமும் தெரியாமல் 2 ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு, 2 பட்டையை போட்டுக்கிட்டு, 2 விஷயங்களை செஞ்சுக்கிட்டு, எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில் தான் தான் இறைவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு கூட்டம் வலம் வருது. ஒரு கூட்டம் நான் அதை செஞ்சுட்டேன், இதை செஞ்சுட்டேன், அப்படி செஞ்சுட்டேன், இப்படி செஞ்சுட்டேன், அந்த புண்ணியங்கள் செஞ்சுட்டேன், ஏதோ மிச்சம் சொச்சத்தை எங்கேயோ கொடுத்துட்டு நான் தான் உயர் தளத்தில் இருக்கேன்ட்டு ஒரு கூட்டம் வலம் வருது. எங்கேயோ எங்கே அடித்ததோ எங்கே சேர்த்ததோ எல்லாரையும் ஒருங்கிணைச்சு பிடுங்கிதே வச்சுக்கிட்டு ஒரு ஆலயம் வளாகத்தை நிர்ணயம் பண்ணிட்டதா இறைவன் கொடுத்த நிலை எனதை அறியாமல் இருக்கக்கூடிய ஆணவ கூட்டம் ஒன்று வலம் வந்துக்கிட்டு இருக்குது. எத்தனையோ கூட்டங்களெல்லாம் வலம் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லா கூட்டங்களையும் பொசுக்குகின்ற ஆற்றல் மிகுந்த இது உயர் நெருப்பாக இருக்கக்கூடிய சிவம் அமர்ந்த தலம். இங்கே வந்துக்கிட்டு நெருப்புக்குள்ளே வந்துக்கிட்டு எப்பவும் வந்து நெருப்புக்குள்ளே எந்த கெட்ட செயல்களுக்கும் வழி வகுக்காது, நெருப்பு இடம் கொடுக்காது. அதற்குள்ளே போகிற விஷயங்கள் அதோட தன்மையாக இருக்கு மட்டும்தான் அது ஏற்றுக்கிடுமே தவிர மற்ற எந்த திடநிலை எந்த உயர்நிலைன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் நெருப்புக்குள்ளே பஸ்பமாயிரும் அப்படிங்கிறத சொல்லி, அதுவும் உயர் உன்னதமான உயர் நிலை அடையிறதுக்கு எத்த எத்த நிலைகளையெல்லாம் தாங்கி வரணும் அப்படிங்கிறத நீங்கள் உயர் ஞானத்தோடு வாங்க, உயர் அறிவாளியாக இருங்க, உயர் சிந்தை உள்ளவங்களாக இருங்க அப்படின்னு சொல்லி, கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு இல்லாமல் இறை சூட்சமத்தை எல்லாரும் உணர்ந்துக்கோங்க. அது இந்த நாளில் எத்தனையோ ஆசி நிலைகளில் எத்தனையோ கூவி கூவி கூப்பிடுதாங்க. என்ன பணி செஞ்சுக்கிட்டு இருக்கு சிவசபை? அது என்ன நிலையில தியாக நிலைகளெல்லாம் கொடுத்து சித்தர்கள் தேவர்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு செயல்படுதாங்க. ஏன் கடவுளே வந்து இறங்கி ஆசி சொல்லுதாரு? இந்த அறிவு நிலை கூட இல்லாமல், இந்த அறிதல் புரிதல் கூட இல்லாமல் இங்கே வந்துக்கிட்டு ஆனந்த கூத்தாடுதவங்க இங்கே தேவை. அகந்தை கூத்தாடுதவங்க இங்கே இந்த வருடங்களில் இருந்து அந்த அகந்தையோடு வர்ற சீடர்கள் இங்கே வந்தாலும் சரி வராமல் இருந்தாலும் சரி அப்படிங்கிறத சொல்லி, உங்களை முன்னிலைப்படுத்துறதுக்கு சபை இங்கே ஆரம்பிக்கப்படவில்லை. யுக மாற்றத்தை முன்னிலைப்படுத்தி சித்தனை முன்னிலைப்படுத்துறதுக்கு சிவகணங்கள்லாம் தயாராக இருக்கும்போது உங்கள் நிலையை வந்து முன்னிலைப்படுத்துறதுக்கு இங்கே தயாராக இல்லை. பொறுமையோடு இருக்கும்போது உங்கள் முன்னிலை வந்து இங்கே கூட்டமாக இருக்க நம்ம எப்படியாச்சும் முண்டி அடித்து உட்காந்துடணும்னா இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச கூட்டத்துக்கு முன்னாடி நீங்கள் முண்டி அடித்து உட்கார முடியாது. அது சித்தனால் பார்த்து சிவப்பிரபஞ்சத்தால் பார்த்து தான் அது செய்ய முடியும். சித்தனை விலக்கி வச்சு பிரபஞ்சம் உங்களுக்கு எதுவும் அருளாது. இது சித்தனுக்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்ட வளாகம். நாங்கள் அதை கும்பிட்டுட்டேன், இதை கும்பிட்டேன், நீ எதை கும்பிட்டாலும் சரி, எவனை கும்பிட்டாலும் சரி, இங்கே சித்தனை ஏற்றுக்கிடாத நிலையில் சிவசபையிலிருந்து அனுக்கிரகங்கள் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஆனால் அதையெல்லாம் மாய நிலையெல்லாம் அப்படின்னு சொல்லி சிவசூட்சமம் சித்தனுக்குள்ளே இருக்குது, அகத்திய மகா சூட்சமம் சித்தனுக்குள்ளே இருக்குது, சித்தனுக்குள்ளே மட்டுமே இருக்குது அப்படின்னு சொல்லி பயணப்படுங்க, உயர்வடைவீங்க. ஒவ்வொருத்தரோட பயணமும் சித்தனோட தனிப்பட்ட பயணம். இங்கே வந்துக்கிட்டு நீங்கள் அகத்தியத்தை வழிபட்டு நிற்கிது, சிவத்தை வழிபட்டு நிற்கிது, திருமுருகனை வழிநட்டு நிற்கிது, அம்பாளை வழிபட்டு நிற்கிது, பரந்தாமனை வழிபட்டு நிற்கிது, எல்லாமே சித்தனோட தொடர்பில் வழிபட்டு நிற்கல தான் அனுக்கிரகங்கள் கிடைக்கும். தனித்தனியாக அப்படி வழிபடுறதுக்கு ஆலய வளாகங்கள் நிறையா இருக்குது, அற்புதமான வழிபாட்டு தலங்கள் இருக்குது. யார் எத்தனையோ நிலைகளில் அவதாரமே நான் தான் சொல்லிக்கிட்டு அலையக்கூடிய ஆசான்கள் இருக்காங்க. அத்தகைய நிலைகளில் போய் நீங்கள் வணங்கி கொள்ளலாம். இங்கே வரையில் சிவமகா வாலை சித்தன் வழியாகத்தான் அத்தனை அனுக்கிரக நிலைகளையும், இது உயர் சூட்சமம், பிரபஞ்ச மகா சூட்சமம், உன்னதமான புதையலை வச்சிருக்கிறவனை வணங்கி நிற்க எல்லா தேவர்களும் சித்தர்களும் உங்களை அறிவுறுத்துதாங்க. அகத்தியமே சித்தனோட வழியில தான் வரணும்னு சொல்லு கூட நிலை. அதை இன்னைக்கு ஆங்கில வருடத்தில் எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அதுக்காண்டி சித்தனை உங்களை கடவுளாக வணங்க சொல்லலை, அதற்கும் மேற்பட்ட நிலையில் உயர் அனுக்கிரகத்தை உயர் சித்தர்களோட அற்புதமான ஆசி நிலைகளெல்லாம் பெற்றுக் கொடுக்கான், இறைவனுடைய நேரடிய தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கான். அப்படிங்கிற நிலைக்காக அந்த நிலையை நீங்கள் கடைப்பிடிச்சு தான் ஆகணும். இது ஏன்னா சிவசபை ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் எல்லா இடங்கள்லையும் எல்லா தேசங்கள்லையும் பரவி நிற்கணும். அதற்காக அமைக்கப்பட்ட சபை. அதன் மூலமாக தர்ம சிந்தனை உள்ளவங்க ஆதிகைலாய சிவசூட்சமா நூல் எல்லாருக்குள்ளேயும் புகுந்து எண்ணற்ற நூல்கள் இயல்புலையும் சூட்சமத்திலையும் உங்களுக்குள்ளேயெல்லாம் எப்படி ஆதிகைலாய சிவசூட்சம நூல் நல் வழிகாட்டியாக இருந்து வழிகாட்டி வருதோ, அது மாதிரி பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் அவங்க சிந்தைக்குள்ளே புகுந்து அவங்கள தர்ம சிந்தனை உள்ளவங்களா ஆக்கணும் அப்படிங்கிற உயர் சூட்சமத்தை நிகழ்த்தக்கூடிய சபையில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு உங்கள் சூட்சமத்துக்கு இங்கே வேலையே இல்லை அப்படிங்கிற அற்புதமான தருணம். அதில் வாழ்த்தாசி என்ன இப்படி வருதுன்னு யாரும் நினைக்காம, இது ஒரு சூட்சம வாழ்த்து ஆசி தான், நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக பகிரப்படுற நிலை அப்படின்னு சொல்லி சபை வளரணும். சபையோடு சேர்ந்து அற்புதமாக சீடர்களோட சேர்ந்து யுகம் மலரணும் அப்படின்னு சொல்லி, சீடர்கள் மலரும் போது யுகம் மலரும். எல்லாரும் சீடர்கள்.
யார் மாறுதாங்களோ, யார் வணங்கி நிற்காங்களோ, யார் தர்ம சிந்தனையோட வலம் வருதாங்களோ அவங்கெல்லாம் சிவசபை சீடர்கள். தன்னிலை முன்னிலைப்படுத்தி சித்தனோட எவ்வளவு இயல்புல நெருக்கமாக இருந்து உறவினர்கள், நண்பர்கள், வேண்டியவங்க எந்த வளையத்துக்குள்ளே இருந்தாலும் தூரத்தான் நிற்பேன்னு சொல்லி சரணாகதி ஒன்று தான் சித்தனோட, அது சிவசபையோட, சிவப்பிரபஞ்சத்தோட, சிவசித்த திருமுருக பரந்தாம கணங்களோட அற்புதமான அனுக்கிரகம் கொடுக்கிற தேவியர்களோட இணைஞ்சு நிற்கும் உயர் சூட்சமம் அப்படிங்கிறத எத்தனையோ முறை சொல்லியாச்சு. அதுதான் இங்கே வாக்காகவும் இருக்கும், அதுதான் செயலாகவும் இருக்கும்னு சொல்லி, அதுதான் இங்கே உயிர் நாடியே, உயர் நாடி சிவநாடியே அப்படின்னு சொல்லி, சித்த நாடியும் அதே நாடி தான். நீங்களும் அது நாடிக்குள்ளே வரதுக்கு அத்துணை தகுதிகளும் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் எனக்கு கடைபிடிக்க முடியாது, இதெல்லாம் வர முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது, என்னோட போகிற இடத்துல எனக்கு பூ போட்டு கும்பிடணும், எனக்கு மரியாதை கொடுக்கணும், எனக்கு தலைப்பாகை வச்சு அழைக்கணும், நான் கொடுத்த தனத்துக்கு எனக்கு எல்லாரோடையும் மரியாதை கொடுத்து சித்தன் திருவடியை தொட்டு நிற்கணும் அப்படிங்கிற நிலையுள்ள மனநிலை உள்ள மாந்தர்கள் இந்த திசையை பற்றி உங்கள் சிந்தையில் கூட நினச்சிடாதங்க அப்படின்னு சொல்லி, அது மாதிரி சபை இது கிடையாது. நான் இத்தனை வருடம் தொண்டு பண்ணிட்டேன், இன்னும் செஞ்சிட்டேன், எனக்கு ஒரு இந்த விஷயங்கள் கொடுத்துருங்க அப்படிங்கிற மனநிலையில் உள்ளவங்களும் தயவு செய்து இங்கே வர வேண்டாம். உங்களோட சிந்தையை வந்து சிவசபை என்றைக்குமே உங்களோட வழிகாட்டியை ஏற்றுக்கிடாது. அது இறைவனோட வழிகாட்டில் தான் பயணிக்கும். இறை பெருமகா பிரபஞ்ச ஞானிகளோட வழிகாட்டில் தான் பயணிக்கும். அதை ஆதிகைலாய சிவசூட்சம நூலுங்கிறத அற்புதமாக சித்தனுக்குள் இருந்து வார்த்து எடுக்கப்பட்ட அற்புதமான அத்தனைய தன்மைக்குள்ளே இருந்தால் வழி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி, யாரு காட்டாத வழியிலையும் யாரு காட்டாத அத்தனை அந்த அந்த யுக்திக்குள்ளேயும் சிவசபை வந்து எப்போ முளையாது அப்படின்னு சொல்லி வந்து வணங்கி நில்லுங்க, வாங்கிட்டு போங்க, வரமாக வாங்கிட்டு போங்க. அனுக்கிரகத்தை, ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தை அல்லல்ல குறைக்காத அச்சய பாத்திரம் வச்சு இங்கே அஷ்டலட்சுமிகளும் அனுக்கிரகம் கொடுக்கு. அற்புதமான தேவாதி தேவர்கள்லாம் எளிய முறையில் அனுக்கிரகம் கிடைக்கு. அத்தனை வருடம் போனேன், இத்தனை வருடம் போனேன், அங்கே பயணப்பட்டேன், இங்கே பயணப்பட்டேன் அப்படிங்கிற விஷயம் இல்லாது வந்து அப்படிங்கிற விஷயம் இல்லாது வந்த உடனே அனுக்கிரகத்தை அள்ளி கொடுக்கிறமான தலம் இது. அதற்குண்டான தகுதியோடு நீங்கள் அமரும்போது மட்டும் அப்படின்னு இதான் எங்களோட பணி, இதான் எங்களோட வாழ்த்து, இதான் எங்களோட ஆசி, இதான் சிவசபையோட உன்னதமான உயர் பிரபஞ்சத்தோட அகத்தியத்தோட அத்துணை கணங்களோட ஆசி நிலைகள். இதில் ஒரு நிலை கொண்ட சீடர்கள், மாற்று வேற்றில் செல்லக்கூடிய சீடர்கள் திருந்தி வந்தாலும் ஆங்கொன்றும் இங்கொன்றுமா சிவசபையை நம்பி இருக்கிறவங்க இந்த மொழி கேட்டு அற்புதமாக சிவசபை தொடர்பில் வந்தாலும் அது புத்தாண்டு வாழ்த்துக்கள் தான். புத்தாண்டு வாழ்த்துக்கள்னால் சும்மா வாயில் சொன்ன வாழ்த்துக்களா, எழுதி விட்ட வாழ்த்துக்களா, இத்தகைய குறுஞ்செய்தி மூலமாக பகிர்தல வாழ்த்துக்களா இல்லாமல் உண்மையான வாழ்த்து ஒருத்தன் உயர்வடையும் போதான் சித்திக்கும் அப்படிங்கிறத சொல்லி உயர்வடையுங்க, உயர் புத்தாண்டு வாழ்த்தை பெற்றுக்கோங்கன்னு சொல்லி அமைகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அன்பான கருணையான அதே இறை ரூபமான சித்தனுக்குள்ளே இருந்து மாற்று வேற்று நிலைகள் எப்பவுமே வராது. உயர்வுபடுத்தக்கூடிய உன்னதமான உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான நிலைகள் தான் வாக்காகவும் வரும், செயலாகவும் வரும். எந்த அசைவுகளும் சீடர்களை நல்வழிப்படுத்த தான். சீடர்களும் தொடர்பாளர்களும் நல்வழி அடையும் போது தான் சிவசபை உண்மையிலேயே உயர்வடையும் அப்படிங்கிற நிலை தான் சித்தனுக்குள்ள, சிவ பிரபஞ்சத்தின் சூட்சமத்துக்குள்ள, அகத்தியமெனும் மகா சூட்சமத்துக்குள்ள, தேவியர்களோட உயர் சூட்சமத்துக்குள்ள, பரந்தாமனோட 10 அவராத சூட்சமத்திலிருந்து உங்களுக்கு அனுகிரகங்கள் கொடுக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமக. சிவாய ஓம் நமோ நாராயணாய சரவணா சண்முகா இறை பேராற்றல்களே அவதார நிலைகளே போற்றி, அன்னையர்களே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.